ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், அன்பேவாவிடம் சிக்கிக்கொண்ட சிவாஜியின் இரண்டு நூறு நாள் படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் வெளிவந்த mgr படங்கள் அன்பேவா, முகராசி, பெற்றால்தான் பிள்ளையா ஆகிய மூன்று படங்கள் நூறு நாட்களை கடந்து ஓடின. இவற்றில் அன்பேவா சூப்பர் ஹிட் படமாக அமைந்தது. சென்னை காசினோ தியேட்டரில் நூற்றி ஐம்பத்தி ஐந்து நாட்களும், மதுரை சிந்தாமணி தியேட்டரில் நூற்றி நாற்பத்தைந்து நாட்களும் ஓடி வசூலில் சாதனை ஏற்படுத்திய படம். அன்பேவா ஒரு பொழுதுபோக்கு சித்திரம். ஒரு வரி கதையாக இருந்தாலும் கலர்ஃபுல் படமாக அமைந்து போரடிக்காமல் சிறந்த பொழுதுபோக்கு படமாக அமைந்தது. இந்த படத்தில் வில்லன் இல்லாமல் அமைந்தது அன்பேவா படத்துக்கு ஒரு சிறப்பாகும். ஏவிஎம் நிறுவனத்திடம் mgr ஐ வைத்து தயாரித்த ஒரே படம்தான் அன்பேவா. mgr ஐ வைத்து ஏசி திருலோகச்சந்தர் இயக்கிய ஒரே படம் அன்பேவா. மிக பெரும் வசூல் சாதனை ஏற்படுத்தி மாறுபடும் வெற்றி படம் அன்பேவா. mgr, சரோஜாதேவி, நாகேஷ், மனோரமா மற்றும் பலர் நடித்த படம். இசை எம் எஸ் விஸ்வநாதன். அருமையான பாடல்கள் அமைந்த படம். திரையிட்ட ஏ பி சி ஆகிய மூன்று சென்டர்களிலும் நல்ல வசூலை பெற்ற படம். mgr உக்கு இது ஒரு முக்கியமான படம். ஆனால் இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் சிவாஜி நடிப்பில் வெளிவந்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படம் இரண்டு. ஒன்று மோட்டார் சுந்தரம் பிள்ளை, இரண்டு சரஸ்வதி சபதம். இதில் மோட்டார் சுந்தரம் பிள்ளை மதுரை கல்பனா தியேட்டரில் நூற்றி ஐந்து நாட்களும், சரஸ்வதி சபதம் மதுரை ஸ்ரீ தேவி தியேட்டரில் நூற்றி இருபது நாட்களும் ஓடி வெற்றி பெற்ற படங்களாகும். இவற்றில் சரஸ்வதி சபதம் மிக நன்றாக ஓடிய படம். நிறைய செலவு செய்து ஏ பி நாகராஜனால் இயக்கி எடுக்கப்பட்ட படம். வசூலில் ஓரளவு பரவாயில்லை என்று சொன்னாலும் அன்பேவா படத்துடன் நிற்க முடியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் வெளிவந்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களில் அன்பேவா படமே முதலிடத்தை பிடிக்கிறது என்பது உண்மை. சரி வியூவர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கன்னடம் சந்திக்கிறேன். நன்றி.